அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்திகலா. ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒயர் கூடை எப்படி பின்னுறதுன்னு சொல்லித்தரேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ வந்து எனக்கு தைக்கிறதுக்கு துணி நிறையா வர்றதுனால கூடை பின்னுறதுக்கு நேரமே இருக்கிறதில்ல. ஏற்கனவே ஒருத்தவங்க வந்து ஆறு கட்டு கூடை ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, போட்டு கொடுத்தேன். இப்போ மறுபடியும் அவங்க அதே ஆறு கட்டு கூடை அவசரமாக வேணும்னு சொல்கிறாங்க. அதனால் உங்களுக்கு ஆறு கட்டு கூடை பின்னுறதுனால சரி அதோட அளவு போட்டு உங்களுக்கு ரெண்டு கட்டு கூடையில் எப்படி போடுறதுங்கிற அளவு நான் சொல்லிடுறேன். இப்போ நான் ஆறு கட்டு கூடைக்கு வெட்டி வச்சுருக்கிறேன். ரெண்டு கட்டு கூடை அளவு போடுறது அப்படின்னா, ரெண்டு கட்டு கூடை ஒரு ஒயர் கூடை போடணும் அப்படின்னா நாம் வந்து நான் எப்போவுமே வந்து கையில் இங்கிருந்து இந்த மா இது வரைக்கும் தான் எடுப்பேங்க. ஒரு முழம் இதிலிருந்து இது வரைக்கும் எடுப்பேன். கரெக்டாக ஒரு முழம். அஞ்சு கட்டு கூடை அப்படின்னா இதில் ரெண்டு மூணு நாலு அஞ்சு, ரெண்டு கட்டு கூடை அப்படின்னா இதில் அஞ்சு முழம் எடுப்பேன் என் கையில் எப்போவுமே. இப்போ வந்து இது ஆறு கட்டு கூடை அப்படிங்கிறதுனால ஆறு ஏழு எட்டு ஒம்பது முழம் எடுத்துருக்குறோங்க. ஆறு கட்டு கூடை அப்படிங்கிறதுனால நல்லா நம்மளுக்கு அகலம் வரணும், நீளம் நல்லா பெருசாக வரணும். அதனால் ஒம்பது முழம் ஆறு கட்டுக்கு ஏற்கனவே அவங்களுக்கு போட்ட அளவுலேயே வெட்டி வச்சுட்டேன். நாற்பத்தி ஒரு ஒயர் வெட்டி வச்சுட்டேன். இதே ரெண்டு கட்டு கூடை அப்படின்னா நம்மளுக்கு அஞ்சு முழம் போதும். அஞ்சு முழம் போ கரெக்டாக இருக்குது அஞ்சு முழம். அதே இருபத்தி நாலு பூ இருபத்தி அஞ்சு பூ வச்சா போதும். கூடையில் அடிபாகம் நீளம் இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு வச்சா போதும். அது போடையில் சொல்கிற கூடை ஆரம்பிக்கல. இப்போ நம்ம ஸ்கேலில் எடுக்கிறோம் அப்படின்னா இப்படி இந்த வளர்த்தி ஸ்கேலில் வந்து இப்போ எனக்கு கைக்கு இந்த அளவு வருது, இந்த அளவு பத்தாது இருக்குது. இப்போ நம்ம ஸ்கேலில் எடுத்தோம் அப்படின்னா இந்த ஸ்கேலில் அஞ்சரை அடி எடுக்கணும். அஞ்சு சுற்று சுற்றி மறுபடி பாதி அளவுக்கு எடுப்பேன். ரெண்டு கட்டு கூடைக்கு ரெண்டு கட்டு கூடைக்கு கரெக்டாக இதில் அஞ்சரை அடி வெட்டினோம்னா, அஞ்சரை ஸ்கேல் வெட்டினோம்னா கரெக்டாக இருக்குது. நான் கையில் போடுறதுனால அஞ்சு முழம் வெட்டுவேன். இப்போது ஆறு கட்டு கூடை அப்படிங்கிறதுனால ஒம்பது முழம் வெட்டியிருக்கிறேன். இனி கூடை எப்படி போடுறதுன்னு எப்படி பின்னுறது அப்படிங்கிறது உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ ஆறு கட்டு கூடையிலேயே நீங்கள் ரெண்டு கட்டு கூடைக்கும் சொல்கிறேன், நீங்கள் அதில் புரிஞ்சுக்கலாம். இப்போ கூடை எப்படி பின்னுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இது ரன்னிங் ஒயரு எல்லாம் வெட்டி முடிச்சுட்டு ரோலாக இருக்கிற ஒயரில் இப்படி நாம் எடுத்துக்கலாம். ஒரு ஒயரு நல்லா வளர்த்தியே எடுத்துக்கணும், ஏன்னா அடிபாகம் போடுறதுக்கு ஒரு ஒயர் எடுத்துக்கிறோம். இந்த ஒயர் தான் ஏகமும் எல்லாம் வச்சு ஒவ்வொரு பூவாக போடுறதுக்கு இந்த வெட்டின ஒயரில் வந்து ஒவ்வொரு பூவாக போடணும். இப்போ வந்து நாற்பத்தி ஒரு ஒயர் எடுத்துருக்கிறேன் நான். நாற்பத்தி ஒரு ஒயரில் மஞ்சள் கலரில் வந்து ஓர மூணு, அது போக முப்பத்தஞ்சு ஒயர் சிகப்பு, அதுக்கப்புறம் கடைசியில் மஞ்சள் மூணு, இந்த கணக்கு போட்டு எடுத்துருக்கிறேன்.
ரன்னிங் ஒயரு பூரா மேலே போடுறது பூரா இந்த மஞ்சள் கலர்லேயே போட்டுக்கலாம். இப்போ எப்படி போடுறதுன்னா, இப்போ வெட்டின ஒயரில் வெட்டின ஒயர் ஒரு ஒயரை ஒரு ஒயர் எடுத்து இப்படி ரெண்டாக பிடிச்சி சரி பாதியாக எடுத்துக்கலாம். இப்படி சரி பாதியாக எடுத்து பாதி அளவு எடுத்துக்கிறோம். இப்படி சரி பாதியாக இப்படி பிடிச்சிக்கிறோம். இப்போது ஒயர் இப்படி இந்த ஒயர் ரோலோட ஒயரில் தளவு இப்படி எடுத்து இந்த சரி பாதி பிடிச்ச இதில் இப்படி கரெக்டாக கொண்டு வரோம். இப்போது இந்த அளவு வருது நம்மளுக்கு. சரி பாதியாக பிடிச்ச இந்த அளவு வருது. இப்போ இதிலிருந்து நாம் இந்த ரன்னிங் ஒயரை ஒரு அரை அடிக்கு விட்டு இப்படி போடுறோம். அது ஏன் விட்டு போடுறோங்கிறது உங்களுக்கு நான் போட போட சொல்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ முதல் சொன்னால் புரியாது. இந்த ஒயரு இப்போ வெட்டி வச்ச ஒயர்லேருந்து இந்த ரன்னிங் ஒயரு ஒரு அரை அடிக்கு கம்மியாக குறைச்சி போடுறோம். இப்படி ரெண்டு தடவை ஒன்றா பிடிச்சா இப்போ நம்மளுக்கு ரன்னிங் ஒயரு இப்போத்தையே நின்றுச்சு. இது வந்து நம்ம வெட்டின ஒயரு. இப்போ நம்ம போட ஆரம்பிக்கலாம். இப்போ ரெண்டோட ஒயரையும் இப்படி பிடிச்சிக்கிறோம். இது வந்து ஒயர் கூட பின்னுற ஒயரு, இது நாம் வெட்டி வச்ச ஒயரு. இப்போது நாம் வந்து இப்படி இருக்கிற ஒயரை இப்படி எடுத்துக்கிறோம். இந்த ஒயரை சரிபாதியாக மடித்து இப்போ இதில் இப்படி மாட்டிக்கலாம். இப்படி ப்ளஸ் மாதிரி மாட்டிக்கிறோம். எப்போவுமே இந்த பின்னுற ஒயரு, இந்த ஒயரில் இருக்கிற ஒயரு இந்த இப்படி வச்சு இது பண்ணையில் அடி அடியை வரணும். இப்படி வச்சு போட்டு இந்த ஒயரு ரன்னிங் ஒயர் எடுத்து மறுபடியும் இப்படி வைக்கிறோம். இப்படி வச்சு இதையே இப்படி இந்த ஹோலில் மாட்டிக்கிறோம். மாட்டிக்கிட்டோம்னா இது ஒரு பூவு. இதே மாதிரியே தான் இனி எல்லா ஒயரையுமே இதே மாதிரி சரிபாதியாக மடிச்சுக்கணும். மடித்து மடித்து ஒவ்வொரு பூவுக்கும் இப்படி சரிபாதியாக மடித்து இப்படி பண்ணிக்கிறோம். அது போக ரன்னிங் ஒயரில் அதை வந்து இப்படி மட இப்படி இந்த அடிபாகமும் இப்படி நான் மடக்கிற அடிபாகமும் ஒன்றா இருக்கணும். மேல் பாகம் மேலே இருக்கணும். இப்படி ஒரே மரம் ஒரே ஒன்றா வரணும். அதுக்கு மேலே இப்படி மடித்து வச்ச ஒயர் போட்டு இப்படி எடுத்து உள்ளே போட்டுக்கிறோம்.
ரெண்டு பூ போட்டுட்டோம். இன்னொரு மஞ்சள் ஒயர் எடுத்து அதே மாதிரி சரி பாதி மடிச்சுக்கலாம். சரி பாதி மடித்து இது ரன்னிங் ஒயர் வளர்த்தியாக இருக்கிற ஒயரு. இப்படி இது வந்து அடிபாக அடிபாக ஒன்றா இப்படி ஒரே மாதிரி வச்சு இப்படி மடக்கி வச்சுருக்கிறத இதில் மாட்டிக்கிறோம். இப்போ இந்த இடம் கை வந்து நம்மளுக்கு கட்டை விரல், இந்த ஆள்காட்டி விரல், இந்த ஒயரை இப்படி பிடிச்சிக்கணும் நல்லா. இப்போ கீழே இருக்கிற ஒயர் எடுத்து அதே மாதிரி அடிப்பாக அடிப்பாக ஒன்றா வர்ற மாதிரி வச்சுக்கணும். வச்சுட்டு இப்போ இந்த ஒயரு, இது மேல் ஒயரு, இது இப்படி உள்கடையில் இருக்கிற ஒயர் எடுத்து இந்த ஹோலில் விட்டு எடுக்கிறோம். அவ்வளோதான், பூ போட்டாச்சு. இப்போ மூணு பூ மஞ்சளில் போட்டாச்சு. இனி சிகப்பில் போட்டுக்கலாம். சிகப்பில் இனி முப்பத்தஞ்சு பூ போடணும். அடிப்பாகத்துக்கு நல்ல பெரிய கூடையாக வேணுங்கிறதுனால மொத்தம் நாற்பத்தோராயிரம் வெட்டியிருக்கிறேன். சிகப்பை பூரா வெட்டிட்டேன். நீ மஞ்சள்லையே தான் போட்டுக்கிறது. அதே மாதிரியே தான் இப்படி வளைச்சிக்கிறோம். இப்படி மடித்து அதை எடுத்து மாட்டிக்கிறோம். கீழே இருக்கிறத எடுத்து அதே மாதிரி வளைக்கிறோம். இப்படி எடுத்து போட்டு இப்படி இழுத்து இப்படி இழுத்தா பூவாச்சு. அதே எச்சு கம்மியாக வர்றதுக்கு இல்லாத எதுக்கு செக் பண்ணுறது அப்படின்னா இந்த ரெண்டு ஒயரு கரெக்டாக சரிபாதியாக மடித்தது கரெக்டாக இருக்குதான்னு இப்படி பார்த்துக்கணும். ஒரு துளி எச்சு கம்மி இருந்தால் கூட கரெக்டாக இங்கே நேர் பண்ணி இப்படியே கொண்டு வந்து எந்த ஒயர் கொஞ்சம் எச்சா தெரியுதோ அதை கொஞ்சம் லூஸ் விட்டுக்கலாம். லூஸ் விட்டு இப்படி இழுத்தோம்னா அது சரியாக போயிடும். இதே மாதிரி தான் நீ ஒவ்வொரு ஒயரும் இதே மாதிரி இந்த அடிபாகம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு தான் இவ்வளோ கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் லைனாக பின்னிக்கலாம். இப்படி வளைச்சிக்க மடிச்சுக்கிறோம். இதையே இதில் மாட்டிக்கிறோம். அதுபோக இது எடுத்து இப்படி வைக்கிறோம். இது எடுத்து இந்த ஹோலில் விட்டுக்கிறோம். அவ்வளோதாங்க. இதே மாதிரி நீ எல்லா ஒயரும் நான் இது ஒரு நெட்டு போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. மடிச்சுக்கிறோம். இதை இப்படி மாட்டிக்கிறோம். இப்படி வளைச்சி இது இப்படி எடுத்துக்கிறோம். இப்போது நாற்பத்தி ஒரு பூ போட்டாச்சு. இப்படி லைனாக போட்டுட்டோம். இதே ரெண்டு கட்டு கூடைன்னா இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இந்த அளவு போட்டால் போதும். இந்த அளவு வந்தால் போதும். அஞ்சு அடி அஞ்சு முழம் கையில் வெட்டி நாம் இருபத்தி நாலு பூ இருபத்தஞ்சி பூ ஒயர் வெட்டி இது மாதிரி போட்டோம்னா ரெண்டு கட்டு கூடைக்கு. இப்போ இது ஆறு கட்டு கூடைக்குங்கிறனால இந்த அளவு போட்டுக்கிறோம். இப்போது ரன்னிங் ஒயரு அடிபாகத்துக்கு இப்போ இந்த பக்கம் இங்கே விட்டுருக்குறோம். விட்டு தான் அந்த ரன்னிங் ஒயர்லேயே அப்படியே லைனாக பூ போட்டு இப்போ இது வரைக்கும் வந்திருக்கிறோம். இப்போ ரன்னிங் ஒயர் இப்படி இருக்குது மிச்சம். இப்போ என்ன பண்ணணும், இப்போ நாம் இந்த ஆரம்பத்தில் ஆரம்பித்த ரன்னிங் ஒயர் எடுத்து கரெக்டாக இதில் வச்சு அளவு பார்த்து எந்த அளவுக்கு விட்டுருக்குறோமோ அந்த அளவுக்கு வெட்டிக்கணும். ரன்னிங் ஒயரு முறுக்கி முறுக்கிட்டே இருக்குது. சித்திக்கு ஒருக்கா அந்த முறுக்கு ஆற்றிக்கிட்டே இருக்கணும். இப்போது இந்த அளவு பார்த்து இப்படி வெட்டிக்கலாம். இப்போது அடிபாகத்தில் ஒரு லைன் போட்டுட்டோம். ஒரு லைன் போட்டதில் நம்மளுக்கு அளவு எது ஃபஸ்ட்டு நம்ம முதல்ல போட்டதுன்னு தெரியறக்கோசரம் இந்த ஒயரை இப்படி தளவில் கொஞ்சம் இப்படி முடிஞ்சுக்கிறோம். லாஸ்ட்டாக அதை பிரித்து விட்டுக்கலாம். இப்போ எதுக்கு அப்படின்னா இப்படி ஒரு லைன் போட்டிருக்கிறோம் அப்படின்னா இந்தல ஒரு லைனு, இந்த பக்கம் ஒரு லைனு, மறுபடியும் இந்த பக்கம் ஒரு லைனு, இந்த பக்கம் ஒரு லைன் இப்படி போட்டுகிட்டே வரணும். இப்போ ஒரே கலராக இருந்தால் பிரச்சனை இல்லை. இந்த பக்கம் ஒரு பெரிய கூடைங்கிறனால நான் இந்த சைடு ஒரு பத்து பூ போடுவேன். இந்த ஒயருக்கு இந்த பூவுக்கு அடுத்தது ஒரு பத்து லைன் போடுவேன். அதே மாதிரி இந்த ஒரு பத்து லைன் போடுவேன். ஏன்னா அவங்க பெரு வேலைக்கு கொண்டு போகிறவங்க பொருளுகளை நிறைய வச்சு எடுத்துகிட்டு போவாங்க. அதனால் அவங்களுக்கு அடிபாகமே நல்லா அகலமாக வேணுன்ருக்குறாங்க. இப்போ ஒரே கலருங்கிறனால நம்ம ஒரு சைடாக பின்னிட்டு மறுபடியும் இந்த முடிச்சு பார்த்து இதுதான் நம்மளுக்கு கடைசி இதுன்ட்டு மறுபடியும் இந்த சைடு இருந்து இப்படி மறுபடியும் பின்னலாம். புதுசாக போடுறவங்க நாம் இந்த ஒரு லைனு இந்த ஒரு லைனு போட்டால் தான் கொஞ்சம் சௌகரியமாக இருக்குது. இப்போது ஒரு இது ஒரு லைன் போட்டாச்சு. இனி அடுத்த லைன் போட்டுக்கலாம். ரன்னிங் ஒயரில் பூரா முறுக்கு வந்து தான் கிடக்கு. இப்படி முறுக்கு முறுக்கி இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு பூவுக்கும் ஒவ்வொரு முறுக்கு ஒயரும் ஒரு முறுக்கு முறுக்கு. அப்போ அந்த முறுக்கை இதெல்லாம் சுத்தமாக எடுத்துக்கணும். இப்படி எடுத்துட்டு அடுத்த லைன் ஆரம்பிக்கலாம். அடுத்த லைனுக்கு இந்த ரன்னிங் ஒயர் விட்டுருக்குறோம்ல அடிபாகத்தில் ஃபஸ்ட்டு ஒயரு, நாம் பின்னன ஒயர் இல்லை, இங்கே இப்படி விட்ட ஒயரு, இந்த ஒயர் அளவு பார்த்து மறுபடியும் அடுத்த லைனுக்கு விட்டுக்கிறோம்.
இப்படி அளவு பார்த்து விட்டு இங்கிருந்து இப்படி மடித்து இந்த பின்னி இருக்கிற பூவில் எடுத்து இந்த ஒயர் மேலே இருக்குதா அதை எடுத்து இப்படி ஒரு சுற்று சுற்றிக்கிறோம். சுற்றிட்டு கீழே இருக்கிற பூவை இப்படி வைக்கிறோம். வச்சு இந்த ஹோலில் இதையும் இப்படி மாட்டிக்கிறோம். நல்லா பார்த்துக்குங்க. முதல்ல வந்து நாம் அப்படி போட்டோம், ஏன்னா ஒவ்வொரு ஒயரை ஜாயிண்ட் பண்ணுறதுனால. இப்போ ஒரு லைன் போட்டதுனால இனி நம்மளுக்கு ஈஸியாக இருக்குது. ரன்னிங் ஒயரை இப்படி மடிச்சுக்கிறோம். இந்த பூவை பூ போட்டிருக்கிற ஒயரு மேலே இருக்கிறத எடுத்து அதையே ஒரு சுற்று இப்படி சுற்றிக்கிறோம். இப்படி சுற்றிக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த கீழே அடிபாகத்தில் இப்படி இருக்கிற ஒயர் எடுத்து இப்போ மேலே இப்படி வளைச்ச மாதிரி கீழே ஒயரை இப்படி வளைச்சிக்கிறோம். இப்படி வளைச்சாச்சு. இந்த ஒரு கட்டை விரல் மட்டும் அந்த ஒயர் மேலே இப்படி மெட்டியே இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு இந்த ஒயர் இந்தெல்லாம் அந்தெல்லாம் ஆடாது இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ இந்த ஒயர் எடுத்து இந்த ஹோலில் பூதை வச்சு இப்படி எடுத்துக்கிறோம். எடுத்து இது இப்படி இழுத்து இப்படி இழுத்தோம்னா ஒரு பூவாச்சு. இது இப்படி மடக்கிறோம். இது ஒரு சுத் சுற்றுறோம். இந்த பெருவிரல் மட்டும் இதுலேயே தான் இருக்கணும். இது இப்படி மடித்து வச்சு பெருவிரலை இப்படி அழுத்தி பிடிச்சிக்கிறோம். இப்போ இந்த ஒயர் எடுத்து இப்படி ஹோல் விட்டு எடுத்துக்கிறோம். ரன்னிங் ஒயரை ஒன்றாவது ஒயருன்னு வச்சுக்கலாம். இப்போ நாம் பின்னி இருக்கிற ஒயர் ரெண்டாவது ஒயர் அப்படின்னா ஒன்றாவது ஒயரை ஒரு மடக்கு மடக்கிறோம், ரெண்டாவது ஒயரை ஒரு சுத் சுற்றிக்கிறோம். இப்போ கீழே மறுபடியும் ஒன்றாவது ஒயரை ஒரு மடக்கு மடக்கிறோம். இப்போ அந்த ரெண்டாவது ஒயரை சுற்றின ஒயர் எடுத்து இந்த ஹோலில் போத வைக்கிறோம். இப்படி கணக்கு வச்சுக்கலாம். இப்படியே தான் போட்டு வரணும். இதை வைக்கிறோம், இதை ஒரு சுற்று சுற்றுறோம், இதை மறுபடியும் இப்படி வச்சு இப்படி போடுறோம். இதே மாதிரி இப்படி ஒரு லைன் போடணும். இந்த எண்டு வரைக்கும் வரணும். அதுக்கப்புறம் கூடையை திருப்பி மறுபடியும் இந்த இருந்து இப்படி போட்டு இந்த எண்டு வரைக்கும் வரணும். வரையிலெல்லாம் கடைசியில் இந்த ரன்னிங் ஒயர் அளவு பார்த்து இதையே அந்த நாம் பின்னுற ஒயர் வச்சு வெட்டிக்கணும். இப்படியே ஃபுல்லாக அடிபாகம் போட்டுட்டு வந்து உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு காமிக்கிறேன். இப்போ ஒயர் கூட அடிபாகம் நாம் இந்த அளவு போட்டுட்டோம். அடிபாகம் மட்டும் இருபது பூ போட்டிருக்கிறோம். நீளம் வந்து நாற்பத்தி மூணு, முதல்ல நாற்பத்தொன்று வெட்டணும், மறுபடியும் நீளம் பத்தாதுன்னு மறுபடியும் இந்த ஒன்று இந்த ஒன்று மஞ்சளில் நாலு நாலு போட்டு சென்டரில் முப்பத்தஞ்சு பூ போட்டிருக்கிறோம் சிகப்பில். இப்படி அகலம் வந்து இருபது பூ போட்டிருக்கிறோம். இப்போது நாம் அடிபாகம் போட்டாச்சு. இப்போ சென்டரில் ஒரு லைன் இது போட்டோம். இந்த ஒன்று, இந்த ஒன்று, இந்த ஒன்று, இந்த ஒன்று இப்படியே போட்டுகிட்டே வரோம். போட்டுகிட்டே வந்து மொத்தமாக இருபது பூ போட்டாச்சு. அகலம் நெட்டுக்காக போட்டு போட்டு நாம் இந்த இடம் ஒயரு விட்டு விட்டு இப்படி போடுறோம். அதுக்கப்புறம் இப்போ இந்த சைடு வந்தால் நாம் அந்த அளவு முதல்ல இருந்த அளவுக்கு இப்படி வெட்டி வெட்டி இது பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து மேல் ரவுண்டு போடணும். அதுக்கு வந்து நாம் அடிப்பாகம் முதல்ல ஆரம்பித்த மாதிரியே தான் நாம் இருக்கிற அளவுக்கு இந்த ப இந்த அளவோட அடிப்பாகம் போட்டிருந்தோம். இது வரைக்கும் போட்டிருந்தோம். இப்போ இதுக்கு இந்த அளவுலையே ஒயரு அதே அளவுக்கு விட்டுக்கிறோம். அதே அளவுக்கு இப்படி விட்டு நாம் இங்கிருந்து இது வந்து மேல் ரவுண்டு இங்கேருந்து இப்படியே போட்டுட்டு வரோம். இப்படி போட்டுட்டு வந்து எல்லா ஒயரும் கடைசியில் வந்து வெட்டுவோம். இது வந்து வெட்டுறதில்லை, இது அப்படியே வந்து இது லைனே இப்படி போட்டுக்கிறோம். இப்படி லைனாக போட்டு இப்போ நாம் அல்லையில் விட்ற ஒயருக்கு தான் கூடையோட சைடில் வர பூ போடுறதுக்கு நம்ம விட விட்ற ஒயர் இது. இப்போது இப்படி போட்டாச்சு. இப்படி போட்டதுக்கப்புறம் அடிபாகமாக இருந்தால் இந்த ரெண்டு ஒயரையும் ஒன்றா வச்சு அப்படியே கொண்டு போய் வெட்டுவோம். இப்போ நாம் என்ன பண்ணணும், மேல் ரவுண்டு வரணும் அப்படிங்கிறதுனால இப்போ இது வரைக்கும் போட்டிருக்கிறோம். இனி அப்படியே இந்த ஒயருக்கு அப்படியே ரவுண்டாக இப்படி போட்டுட்டு வர்றோம். இப்போ நாம் இது வரைக்கும் போட்டிருக்கிறோம். இப்போ இந்த இடத்துக்கு இந்த பக்கத்தில் இருக்கிற ஒயர் எடுத்து இப்படி போட்டு இப்படி போட்டுக்கிறோம். இப்படி போட்டால் இதுதான் கீழே வந்து கீழே மூளை சைடு இது இது இப்படியே பின்னிக்கிறோம். இப்படியே பின்னி இப்போ நாம் அடிபாகம் இதோடு நிறுத்தியிருக்கிறோம். இப்போ மேல் ரவுண்டுக்கு வர்ற ஒயரை இப்போ அதை சுற்றி இப்படியே போட்டுட்டு வரோம். இப்படியே தான் இப்படி இனி சுற்றி சுற்றி இப்படியே ஏகம் போட்டுட்டு வந்தோம்னா இனி அப்படியே கூட கீழே மேலே உயரம் வரைக்கும் அப்படியே போட்டுகிட்டே வரணும். இந்த கூடை மேலே உயரம்னாலும் இந்த அளவு வர்ற வரைக்கும் போட்டுகிட்டே இருக்கிறோம். இப்படியே தான். இனி அடுத்த பக்கம் மூளை சைடு எப்படி திருப்புறதுன்னு பார்த்துக்கலாம்.
வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே புரியலனா நான் சேனல் ஆரம்பித்த முதல் வீடியோவில் என்ற ஃபோன் நம்பரெல்லாம் கொடுத்துருப்பேன். வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கமெண்ட் பண்ணி கேளுங்க. நீங்கள் எப்போ கேட்டாலும் தெளிவாக உங்களுக்கு சொல்லி கொடுப்பேன். இன்னும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்குது. நிறையா பேர் பார்க்குறாங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் மட்டும் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் பார்த்துருக்குறாங்கன்னா ஒரு இருபது பேர் முப்பது பேர் தான் சப்ஸ்கிரைபே பண்ணுறாங்க. கொஞ்சம் சப்ஸ் இப்போ மூளைக்கடை இப்படி இப்படி திருப்பிக்கலாம். இந்த பூவை எடுத்து இப்படி வச்சு இப்படி போட்டோம்னா அவ்வளோதாங்க. இனி நாலு மூளைக்கும் இதே மாதிரி இப்படியே போ. ஃபஸ்ட் ரவுண்டு மட்டும்தான் கொஞ்சம் இதாக இருக்குது. அப்புறம் பின்னிகிட்டே இருந்தோம்னா சரியாக போயிடும். ஒரு பாதி கூடை அளவு ஆச்சுன்னா உங்களுக்கு மறுபடியும் காமிக்கிறேன் எப்படின்னு. இவ்வளோதாங்க. கமெண்ட்டில் கேளுங்க, புரியலன்னா நான் எப்படின்னு சொல்லித்தரேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காத. இப்படியே தான் ஏகம் போடணுங்க, ஒரே மாதிரி இப்படியே போட்டுகிட்டே இருக்கிறோம். கொஞ்சம் ஒரு பாதி கூட யானை கடைசியில் மறுபடியும் எப்படின்னு காமிக்கிறேன். இப்போது ஆறு கட்டு கூட முழுசாக பின்னி முடிச்சாச்சு. இப்போ இந்த அளவுக்கு வந்திருக்குது. ஒரு குடும்பம் வேலைக்கு கொண்டு போகிறதுனால அவங்க சாப்பாடெல்லாம் வச்சு எடுத்துகிட்டு போவாங்கனால பெருசாக ஏற்கனவே கேட்டாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஆறு கட்டு போட்டேன். இது அதே மாதிரி மறுபடியும் கேட்டாங்கன்னு போட்டிருக்கிறேன். இனி வந்து இப்போ ஒரு கூடை ஃபுல்லாக முடிச்சாச்சு. இது வந்து எப்படி சொருகிறதுன்னு பார்த்துக்கலாம். நாம் இப்படி இருந்து சொருகணும்னா ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது நம்மளுக்கு. அப்போ என்ன பண்ணலாம், கூடையே இப்படி திருப்பிக்கலாம். ஒன்றும் பண்ணாது. நாம் இப்படி வச்சு நல்லா அழுத்தி வச்சு நாலு பக்கமும் கீழே நாலு பக்கம் அந்த முனையை வச்சு இப்படி நல்லா அழுத்தணும். நல்லா அழுத்தினோம்னா அழுத்திட்டு இந்த ஓரத்தை இப்படி நல்லா இப்படி விரிச்சு விடணும். இந்த ஓரத்தை இப்படி எடுத்து விட்டோம்னா ஈஸியாக திருப்பிக்கலாம். நம்ம இனி திருப்பி நாம் இப்படி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்மளுக்கு சொருகிறதுக்கு நல்லா சௌரியமாக இருக்குது. உள்ளுக்குள்ளே நம்ம கஷ்டப்பட்டு சொருகணும். இப்போ இந்த வேஸ்ட் ஒயர்களெல்லாம் இப்படி சொருகணும். இப்போது ஃபுல்லாக திருப்பியாச்சு. இனி வந்து நாம் இப்போ இப்படி எல்லாம் சொருகணும். இப்போ நம்ம வந்து இப்படி சுற்றி போட்டுட்டு வந்திருக்கிறோம். ஸோ போட்டு வந்தால் ஒரு லைன் மட்டும் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி இருக்குது. இதே ஏணிப்படி மு முடிச்சு போட்டிருந்தோம்னா இந்த இப்படி எக்ஸ்ட்ரா வராது. அது அடுத்த தடவை அது ஏணிப்படி முடிச்சு எப்படி போடுறதுன்னு சொல்லி கொடுக்குறேன். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற ஒயர் என்ன பண்ணணும், அதை மட்டும் எல்லா ஒயரையுமே இப்படி வச்சு மூணாவது வரியில் எல்லா ஒயரையும் மாட்டி அங்கேருந்து கீழே எல்லாத்தையும் சொருகிடணும். ஒன்று விட்டு ஒன்று சொருகலாம், இல்லாட்டி லைனாக எல்லா பூவுக்கும் சொருகணும்னா ஒரு இந்த அளவுக்கு சொருகணும். இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா ஒயரு ஒரு ஒயர் ஒரு ஒயர் இருக்குது இல்லைங்க, லைனு ரன்னிங் ஒயர் பின்னிட்டு வந்தோம்ல, அதை மட்டும் இப்படி நாலாவது பூவில் போடணும். இப்படி நாலாவது இதில் சொருகி கடைசி பூவுக்கு மட்டும் ரெண்டு ஒயர் வரும், அந்த லைன் ஒயரும் ரன்னிங் ஒயரும் வரும். அப்போ இதை மட்டும் நாலாவது பூவில் இப்படி சொருகிறோம். ஏன்னா அது வந்து கொஞ்சம் எச்சு கம்மியாக வர்ற மாதிரி வரும் சொருகிற இடம். அப்புறம் அது கூட ஜாயிண்டாக ஒரு ரெண்டு பூ மட்டும் ரெண்டு ஒயர் மட்டும் பக்கத்தில் இருக்கிற பூவுகளை நாலுக்கு சொருகிட்டு இப்படி நாலுக்கு சொருகிக்கிறோம். சொருகிட்டு இனி பக்கத்தில் இருக்கிறதுகளெல்லாம் வந்து கரெக்டாக மும்மூணு இது சொருகுனா போதும் நம்மளுக்கு. மூணாவது பூ ஒன்று ரெண்டு மூணு, மூணாவது பூவில் சொருகணும்னா தான் நாம் ஒரு மடி உள்ளே மடித்து வரும், பார்க்குறக்கு கூட பார்க்குறக்கு நல்லா இருக்குது. அந்த கடைசி ஒயர் மட்டும் எச்சா இருக்கிறதுனால இப்படி நாலாவது பூவில் சொருகி இருக்கிறோமா, அதை வந்து இப்படி நல்லா கீழே அழுத்தி விட்டுக்கிறோம். அழுத்தி விட்டுட்டோம்னா இனி ஏக ஒரே மாதிரி வந்துடும். அந்த ஒரு பூ மட்டும் நாலாவது சொருகிட்டோம்னா கொஞ்சம் உள்ளே தள்ளி போய்க்குது. இனி வந்து எல்லா ஒயர்களையுமே இப்படி ஒன்று விட்டு ஒன்று சொருகலாம். லைனாக சொருகிறதுனால சொருகலாம், டைம் இருந்தால். இது பெரிய கூடைங்கிறனால இப்படி ஒன்று விட்டு ஒன்று ஒரு பத்து ஒயரு சொருகிற வரைக்கும் குறுக்க குறுக்க எல்லா ஒயரும் வந்துட்டுருக்கு. அப்புறம் சரியாக போயிடும். இப்படி ஒன்று விட்டு ஒன்று எல்லா பூவையுமே இப்படி சொருகிக்கலாம். ஒயர் இருக்கிற வரைக்கும் சொருக தேவையில்லை, ஒரு பாதி அளவு இந்த அளவோடு இப்படி நிறுத்திக்கலாம். நிறுத்திட்டு நீ அடுத்தது சொருகிக்கலாம். அடுத்தது அதே மாதிரி ஒன்று விட்டு ஒன்று. இப்போ இங்கே இது பண்ணியிருக்கிறோன்னா மூணாவது பூவு ஏக அப்படியே எல்லாம் சுற்றி இப்படி சொருகிட்டோம்னா நம்மளுக்கு கூட நீட்டாக வந்துடும். அதுக்கப்புறம் பழைய மாதிரி எப்பவும் போல் நாம் திருப்பி கைப்பிடி போட்டுக்கணும். கைப்பிடி போடுறதுக்கு நம்ம பக்கம் நல்ல பக்கம் திருப்பிக்கணும். இப்படி சொருகிறதுக்கு மட்டும் இப்படி உள்ள கூடை திருப்பி சொருகுனா தான் சௌகரியமாக இருக்குது. இப்படி திருப்புறனாலலாம் கூட ஒன்றும் ஆகாது, நல்லா வளைஞ்சு தான் கொடுக்கும் ஒயரு. இப்படி ஏகமும் எல்லா ஒயரையுமே மூணாவது பூவில் ஜாயின் பண்ணி இப்படி சொருகிட்டு வரணும். சொருகிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு இந்த மடக்கு ஒரு மட ஒரு பூவில் போய் கரெக்டாக ஒரே மாதிரி ஏகம் வந்துடும். நான் எல்லா ஒயரும் சொருகிட்டு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் உங்களுக்கு.
அவ்வளோதாங்க, கூடை சொருகி முடிச்சாச்சு. இனி மறுபடியும் எப்பவும் போல் பழைய மாதிரி முதல்ல இருந்த மாதிரியே திருப்பிக்கணும். இப்போ இந்த வீடியோவில் கைப்பிடி எப்படி போடுறதுன்னு உங்களுக்கு சொல்லலை. இப்போ பாரு, நமக்கு சொருகணும் கடைசியில் ஒரே லெவலாக எல்லாத்தையும் ஒரே லெவலுக்கு சைஸாக வெட்டி விட்டு போட்டு இந்த கார்னர் பகுதியை ஃபஸ்ட்டு மடக்கணும். நாலு பக்கம் கார்னர் பகுதியை ஒரு அழுத்து அழுத்தி விட்டுக்கணும். அழுத்தி விட்டு போட்டு அதுக்கப்புறம் கூடையோட மேல் சைடு மேல் சைடு அதையும் முதல்ல இப்படி திருப்பி விடணும். ஏகமும் ஒரே மாதிரி இப்படி திருப்பி விட்டுக்கிறோம். இப்போ இந்த கூடை வீடியோ ரொம்ப லென்த்தாக போனதுனால கைப்பிடி எப்படி போடுறதுன்னு இதில் சொல்ல முடியல. கைப்பிடி எப்படி போடுறதுன்னு அடுத்த ஒரு வீடியோவில் உங்களுக்கு எப்படின்னு சொல்கிறேன். இப்போ இதில் கூடை பின்னுறது மட்டும்தான் எப்படின்னு இதாக இருக்குது. உங்களுக்கு இதை பற்றி ஒன்றும் புரியல அப்படி எனக்கு நல்லா புரியல, ரெண்டு கட்டு கூடையில் போடுங்க போட்டு காமிங்க அப்படின்னு சொ கமெண்ட்லுக்கு இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கட்டு கூடை எப்படின்னு அது எப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். இப்போ நல்லா எடுத்து விட்டுக்கலாம். ஒன்று எப்படி திருப்பினாலும் கூட ஒன்றும் ஆகாது. நம்ம இடையில ஜாயிண்ட் கொடுத்த ஒயர்களை கொஞ்சம் பிசுறு நீட்டிகிட்ருக்கு கூடையில், அது எல்லாம் லாஸ்ட்டாக கைப்பிடி போடையில் அதெல்லாம் பிசுறெல்லாம் வெட்டி விட்டால் வேலை முடிஞ்சுது. நாம் என்ன திருப்பு திருப்புனாலும் இதாகாது. அந்த பிசுறு பாருங்கள், மஞ்சள் ஒயர்லலாம் அல்லையில் கொஞ்சம் நீட்டிகிட்ருக்கு, அதை வெட்டி விட்டுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அவ்வளோதான், கூடை நீட்டாக திருப்பியாச்சு. நம்ம வந்து இதே கடையில் திருப்பினோம்னா சொருகணும்னா நம்மளுக்கு போடுறதுக்கு வராது, சொருகிறதுக்கு வராது. திருப்பிட்டோம்னா நல்லா சௌகரியமாக இருக்குது. இப்போ கூடை போட்டு முடிச்சாச்சு. இனி கைப்பிடி அப்படிங்கிறது அடுத்த ஒரு வீடியோவில் நான் எப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காத ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான். நீ ஒரே மாதிரி ஏகம் வந்திருக்குது பாருங்கள். நம்ம சொருகினதெல்லாம் நாலு அந்த ரன்னிங் ஒயர் முடிஞ்ச பூ மட்டும் நாலு பூவில் ரெண்டு பூ இப்படி சொருகுனதுனால ஒரே மாதிரி ஏகமே ஒரே மாதிரி இருக்குது. அந்த எச்சு கம்மி இருக்கிறதுக்கு வர இல்லாத ஒரே மாதிரி இருக்குது. அவ்வளோதான். இனி கைப்பிடி போட்டுக்கலாம். நன்றி, வணக்கம்.